ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடிகள்லாம் பார்த்துட்ருக்கோம். செடி கொடிகள்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். செல்வ செழிப்பாக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், வெள்ளை ரோஸ் பூப்பதற்கு ரெடியாக இருக்குது. வெயில் வந்தவுடனே அழகழகான பூக்களை கொடுக்கும். அப்படியே பாருங்கள், மா இலை குருத்தோட நல்லா வந்துட்டுருக்கு. சப்போட்டா செழிப்பாக வந்துட்டுருக்கு, போயிட்டுருக்கு. எல்லாமே ரொம்ப செழிப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, grow 🏡 பற்றி பார்க்க போகிறோம். ஒரு செடியை வந்து சின்ன தொட்டியில் வைக்கும்போது அது வளரும். ஆனால் வளராதுன்னு சொல்லலை, வளரும். ஆனால் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு முன்னாடி அந்த வளர்ச்சியானது நின்றும். எப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த திராட்சை கொடியை பாருங்கள், நல்லா வளர்ந்துச்சு. அப்படியே குத்தோடு நல்லா வளர்ந்துக்கிட்டே வந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுச்சு வளர்ச்சி. என்ன காரணம்னா அவ்வளோதான். இதை வந்து இனி தொட்டி மாற்றினா தான் வரும். அதனால தான் சொல்கிறோம். அதே சமயத்தில் இந்த செடி எடுத்த உடனே பெரிய grow 🏡 வளர்ச்சின்னா இது வளராது. அந்த அதிர்ச்சியிலே இது நின்றும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா grow 🏡 மாற்றணும். இன்னொரு செடியும் உங்களுக்கு பார்வைக்கு வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த செடி இது 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்படியே வளருது, அப்படியே நின்றுச்சு பாருங்க. இனி இந்த 2 செடியையும் grow 🏡 மாற்றினா தான் வளரும். இல்லைன்னா grow 🏡 மாற்றாட்டா வளராது, இது அப்படியே நிற்கும். அதனால தான் grow 🏡 மாற்றணும் அப்படிங்கிறது. இவன் grow 🏡 மாற்றினா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி இருந்த மல்லி செடியை தான் நம்ம grow 🏡 மாற்றி வச்சுருக்கோம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செழிப்பாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு இந்த 10க்கு 10 grow 🏡 போதும். இந்த மொட்டுக்கெல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. grow 🏡 மாற்றி 15 நாள் ஆகுது. இப்போ grow 🏡 கொஞ்சம் செழிப்பாக வந்துட்டுருக்கு. என்ன தான் நம்ம பண்ணாலும் இந்த களைகள் நம்மளை விடுறதில்லை. இந்த களைகளை அப்பப்போ நம்ம எண்ணிருந்தோம்னா எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம போடுற சத்து ஃபுல்லாக இது உறிஞ்சிரும். அப்போ தொட்டியை மாற்றும் போது தான் இது வரும். இந்த தொட்டி வந்து இதுக்கு சரியானது. இப்போ ஒரு நெல்லிக்காய் அப்படிங்கும்போது இந்த தொட்டியில இருந்து நம்ம அடுத்த தொட்டிக்கு மாற்றணும். இந்த பாருங்க, 20 லிட்டர் தொட்டியில் மாற்றிருக்கோம். எப்படி செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
இது மாதிரி தொட்டியை மாற்றும் போது தான் அதனுடைய வளர்ச்சி வரும். இப்போ இந்த செடியில் வேர்கள் வந்து சுற்றி நின்றுச்சு, அது உள்ளுக்கே சுற்றிருச்சு. இனிமேல் வேர்கள் பரவுறதுக்கு இடம் இல்லை. அப்போ மண் இறுகிருச்சு, காத்தோட்டம் போக வழி இல்லை. அப்போ இந்த செடியானது வளர்ச்சி அவ்வளோதான். இப்போ இதை மாற்றுறதுனால மண்ணோட்டம் அதிகமாக இருக்குது, காற்று புகுறது வழி இருக்குது, வேர் புகுற வழி இருக்குது, இது செழிப்பாக வளருது. இதே இருந்து இப்போ இதில் வச்சோம், இதுக்கு பெரிய தொட்டியாக இருக்கிறதுனால இது வளர்றதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிது, வேர் விடுறதுக்கு சத்துக்கள். பெரும்பாலும் இந்த மாதிரி செடிகள் வந்து சல்லி வேர் தான் ரொம்ப இருக்கும், மேலோட்டமாக தான் பாயும். அந்த அளவுக்கு வேர்கள் இருந்தால் தான் இது பரவ முடியும், இல்லைன்னா இது நின்றும். இப்போ இன்னொரு செடியை உங்கள் பார்வை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை செடியை பாருங்கள், ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கோம், எவ்வளோ வளர்ச்சின்னு பாருங்கள். இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. ஏன்னா தொட்டி இதுக்கு பத்த மாட்டேங்குது. ஆனால் இதே டயத்தில் வச்ச கருவேப்பிலை பாருங்கள் எப்படி பல்கி பெருகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தொட்டிங்கிறது முக்கியம், குரோபேக்குங்கிறது முக்கியம். சின்ன இதில் வைக்கும்போது ஒரு லெவலுக்கு வளரும், அதுக்கடுத்து வளர்ச்சியானது பாதிக்கப்படும். மெல்ல வளராதுன்னு சொல்ல முடியாது, மெல்ல வளரும். அதுக்கு அந்த நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி வராது. ஆனால் பெரிய தொட்டியில் வைக்கும்போது செடி மடமடன்னு வளரும், நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து குரோபேக்கை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மாற்றிக்கிட்டே போங்க. அதே குரோபேக்கில் வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதே குரோபேக்கில் வளர்க்கணும்னா செடியானது வளராது, அப்படியே நின்றும். அதனால் குரோபேக்கை மாற்றுங்க. இன்றைய பதிவில் வந்து உங்களுக்கு குரோபேக் ஏன் மாற்றணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா வேர்கள் வந்து உள்ளே அடைச்சிரும், அது காற்று போக வழி இருக்காது, மண்ணை இறுகிறோம். அப்போ வந்து அந்த செடி வளர்ச்சி பாதிக்கப்படும். குரோபேக்கை மாற்றும் போது அது வெடிகளுடைய இந்த வேர்களுடைய பரவல் அழகாக இருக்கும், செடியினுடைய காற்றோட்டம் அதிகமாக கிடைக்கும், செடிக்கு நுண்ணுயிர்கள் பெருக்கம் ஏற்படும். அப்போ இந்த செடிகளானது வளரும். ஆகையினால் குரோபேக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி மாற்றுங்க. இப்போ ஒரு மாங்கன்று நடுறோம் அப்படின்னா அதை எடுத்த உடனே அந்த சின்ன பேக்கில் கொடுப்பாங்க. அதை எடுத்து டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடலாம்னா 20 லிட்டரில் நட்டலாம். ஏன்னா அது பெருசு. அப்போ 20 லிட்டரில் வச்சா தான் வரும். இதை தூக்கி சின்ன டப்பாவில் வச்சோம்னா இது வளருமா? வளராது. அதனால் நம்மளே இருக்கிறோம், ஒரு சின்ன அறையில் ஒரு 20 பேரை வச்சு பூட்டினோம்னா அவங்க எப்படி மூச்சு திணறுவாங்க? கஷ்டமாக தானே இருக்கும். அதே மாதிரி தான் செடிகளுக்கும். செடிகளுக்கு தேவையான grow பேக்கை மாற்றுங்க. அப்போ தான் செடியானது சிறப்பாக வளரும். இந்த grow பேக் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தால் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden. Thank you.